சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பானது இந்த தேர்வு தேதி தள்ளி வைக்கப்படுமா? ஏன்னா இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா போட்ட நாள்ல இருந்து ஒவ்வொரு ஆசிரியருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக நம்மிடம் கேட்கக்கூடிய கேள்வியுமே அதுவாக தான் இருக்குது. ஸோ ஆனால் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு தேர்வு நடத்தி பணி நியமனம் செய்ய வேண்டியது. அடுத்து உங்களுக்கு டெட் எக்ஸாம், அதே மாதிரி BEO, UGTRB, so இது போன்ற தேர்வுகள் நடத்த இருப்பதனால இந்த PGTRB தேர்வினுடைய தேதி தள்ளி வைப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஆகவே அக்டோபர் 12ஆம் தேதி தேர்வானது திட்டமிட்டபடி நடைபெறும் சொல்லியிருந்தோம். ஸோ அது பிறகு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக முழு மாதிரி தேர்வுக்கான கால அட்டவணைகள் கொடுத்து ஆசிரியர்களுடைய அரசு பணிக்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். தற்பொழுது டிஆர்பியின் சார்பாக தெள்ள தெளிவாக அக்டோபர் 12ஆம் தேதி இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வானது ஆரம்பிக்கப்படும், நடத்தப்படும். ஸோ அதற்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியின் சார்பாக இறுதிக்கட்ட பணியாக தேர்வு நுழைவுச்சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட் வெளியிடக்கூடிய பணிக்கு டிஆர்பி ஆனது தயாராகி கொண்டிருக்கிறது என்பது தற்பொழுது நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய காலங்களை மிக விரைவாக தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட படித்ததை விட்டுட்டு புதியதாக எதுவுமே படிக்க வேண்டாம், படித்ததை ரீகால் பண்ணுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை அனலைஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கு கண்டென்ட்டை முடிங்க. தேர்வை அதிகமாக எழுதி பாருங்க. நம்ம எந்த அளவிற்கு, ஏன்னா இது OMR பேஸ்டில் எழுதுறதுனால எந்த அளவுக்கு தேர்வை அதிகமாக எழுதுகிறோமோ நம்ம செய்யக்கூடிய தவறுகள் குறையும். இந்த மூன்றை மட்டும் இறுதி கட்டமாக ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து இனி வந்து பார்த்திங்கன்னா தேர்வுக்கு ஒரு 10-15 நாட்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஹால் டிக்கெட் வெளியிடப்படும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியின் சார்பாக தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ டிஆர்பி ஹெல்ப்லைனில் நம்ம காண்டாக்ட் பண்ணும் போதுமே சொல்லக்கூடிய தகவலானது மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு டிஆர்பி ஆனது ஹால் டிக்கெட் ப்ராசஸில் இறங்கிட்டோங்கிறது தான் செய்தி. ஆகவே இனியும் தேர்வு தள்ளி போகுமாங்கிற எதிர்பார்ப்பை விட்டு ஆசிரியர்கள் இறுதிக்கட்ட ப்ரிப்பரேஷனுக்கு தயாராகிக்கோங்க. ஸோ நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுடைய வெற்றியை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்கிறோம், பயிற்சிகள் தேர்வுகளை கொடுத்துட்ருக்கோம். சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்துங்க. ஸோ வேறு ஏதேனும் இறுதிக்கட்ட ப்ரிப்பரேஷனுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக தொடர்பு கொள்ளுங்க. அக்டோபர் 12 நம்மளுடைய வெற்றி திருநாளாக இருப்பதற்கு சுபிக்குழுவோடு இணைந்து ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயணித்து அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.